ஹாய் ஹலோ, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு தம்பி பாப்பாவுக்கு காது குத்துனதுக்கப்புறம் கோயில் திருவிழாவில் நாங்கள் வந்து பால் குடம் எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு தம்பி பாப்பா வந்து என்னென்ன சேட்டை பண்ணாங்க அப்படின்னு இந்த வீடியோவில் இருக்குது, நீங்களே பாருங்கள்.
பக்தகோடி பெருமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். காவடி எடுத்து வருபவர்கள் அவர்கள் விருப்பம் போல் ஆடிவிட்டு பிறகு ஆலயத்துக்கு உள்ளே வரலாம். அவர்களுக்கு எந்த நெருக்கடிகளையும் தராதீர்கள். அவங்க எவ்வளவு நேரம் ஆடணுமோ ஆடிக்கிட்டே இருக்கட்டும். பொறுமையா எல்லாம் அம்மால மறைக்காம எல்லாம் நேரா ஓரமா நின்று ரெண்டு பக்கமும் இருபுறமும் ஒதுங்கி இருந்து வர்ற காவடி எடுத்துட்டு வர்ற.
இருப்பான் அப்படியே நல்லா ஆடுறத பார்த்தா. யார் நீ போய் ஆடலாம்ல.
கம்பெனி நல்லா இல்லல்ல.
ஏ போடா, போய் ஆடுற லாஸ்டா. ஏ போடா.
மயிலம்மா.
சாமி கும்பிடுங்க.
ஏதோ ஒரு பாட்டை பாடுறா, ஏதோ ஒரு பாட்டை ஒன்று பாடு.
ஏன் டிஸ்பிளே போயிடுச்சா?
ஆ அங்க வர சித்தா பாரு, சித்தா பாரு, அங்க பாரு.
இங்கடா தம்பி, தம்பி இங்கிரு. ஆடு ஆடு ஆடு.
நீ ஆடு லித்ரா.
புடிச்சுக்க புடிச்சுக்க.
கப்பரை.
என்னையே பார்த்துட்டு.
நீ ஆடு, நீ ஆடு, அதே மாதிரி நான் ஆடுறேன். கா அடுத்து லித்ரா காலை உள்ள விட போகுது.
மித்ரா மித்ரா.
நீ தானே விட்ட.
போடு போடு.
வாழும் வேல் வேல் சீமை கோயத்து குடி வாழும்.
இந்தா வச்சுக்க. தம்பிட்ட விடு, தம்பிட்ட விடு, தம்பிட்ட விடு, தம்பிட்ட விடு. பாப்பா தம்பிட்ட விடு.
ஐயா ஆறு சீமை கோயத்து குடி வாழும்.
அவன் தா கேக்குறான் பாரு, அப்படிதான் கேட்பான்.
என் பிள்ளையும் பொம்பளை பொண்ணுதான். தெய்வானை தன்னுடைய மணாளனே வா வா.
போட்டோ பாரு, இங்க பாரு.
சீமை கோயத்து குடி வாழும் வேல் அத்தாச்சி தாளம் தட்ட மச்சான் அடிக்க மீறி டான்ஸ் ஆடு. அம்மா பனியனை இழுத்துக்கணுமா? ஆளுக்கு பனியன் அந்த லைட் போட்டு விடுங்க. வேண்டாம். பக்கத்துல பக்கத்துல எச்சரிக்கை
ட்ரௌசர் கண்ட்ரோல் இல்லாம போயிட்டு இருக்கு.
ஐயா ஆடு. பச்சை மயில் பாலகனே வா வா. வேல் வேல் பச்சை மயில் பாலகனே வா வா.
ஓ
வேல் வேல்.
காலாட்டு சுத்து சுத்து.
ஐயா இப்படி ஆடு, இங்க பாரு ஐயா. மொட்டை இங்க வா, இப்படி ஆடு. சீமை கோயத்து குடி வாழும் வேல் வேல்.
ஆடு லித்ரா ஆடு. போடு போடு போடு.
அவனுக்கு ஒரு காலை தூக்க தெரியல.
சீமை கோயத்து
ஏய் பாய் தம்பி, அப்பா எங்க?
அட்ரி அட்ரி.
அப்பா என்ன வரலையா? அப்பா தான்.
அவன் பசிக்குதுன்னா நாங்க சாப்பிடுவோம்.
டேய்.
இன்னொன்று
ஐயா இன்னொன்னு, ஐயா இன்னொன்னு.
இன்னொன்று போதுமா?
அக்காக்கு தூக்கம் வந்துச்சு.
நீங்க ரெண்டு மணி வரைக்கும் முழிச்சிட்டு ஒன்றரை மணிக்கு எந்திரிப்பீங்க. இங்க ஆறரை கதவு தட்டும், டொப்பு டொப்புன்னு கதவை.
நான் நல்லா இருக்கும், குட் நைட், நல்லா இருக்கும், குட் நைட். நான் போய் தூங்குறேன் தூங்குறேன் தூங்குறேன்.
இது அப்பா கொடுங்க. நல்லது.
கன்னத்து மேலே பொட்டு.
வாயிலடி போட்டுக்க. ஆ போட்டுக்க எடுத்து.
உன்னோடது கழுவிட்டீங்களா? சும்மா ஒரு அலசினா.
வாயில வச்சுக்கா.
தம்பி டீசெண்டா ஸ்பூன்ல தானே சாப்பிட்ட. இது என்ன கீழே கொட்டி பொறுக்கி தின்னுட்டு இருக்க?
நல்லா இருக்கு.
ஏமா பிடிக்கலையா?
இதை பாரு. பால் பாலை குடி ஐயா, பாலை குடி. ஆ போட்டுக்க. பூனா ரெண்டு ஆ போட்டுக்க. ஐயா
அடிக்க வந்துட்டான்டா அடுத்து.
ஏய் ஆடுறா, ஏய் நீ ஆடுறா,
இங்க வா தம்பி, நீ ஆடா, சித்தா அடிப்பாங்க, ஆடு. ம் பின்னாடி வா, பின்னாடி வா, இன்னும் பின்னாடி வா, நல்லா கோலத்துக்கு. ம் ஆடு. நல்லா தலையில கை வச்சு ஆடு. ஆ
உனக்கு
உள்ள போ, தொட்டிக்குள்ள போ. அப்பு தம்பி, ஆத்தாவை தூக்க சொல்லு,
இங்க வா, இங்க வா.
போ.
போ. இந்தாண்டா, அதெல்லாம் ஆத்தாட்ட கொடு, ஆத்தாட்ட கொடு திரும்பி. அது வாங்கம்மா.
ம் பார்த்து போ. போஸ்ல தண்ணி வருதான்னு பாப்பான் இப்ப. ம் நல்ல பெரிய தொட்டிடா.
போ.
இல்ல இல்ல இல்ல, காணவில்லை காணவில்லை.
ஏய்
அந்த கண்ணு.
இது
அது என்னது? அது தோடு.
இங்கே பாருங்க அம்மா.
வேணா வேணா அத்தான் தொலைக்கணும். செய்யக்கூடாது தங்கம்.
எங்கடா போற? என்ன திருட்டு வேலை பார்த்த? காட்டு காட்டு காட்டு, அம்மாட்ட காட்டு, கையை காட்டேன். ஷுஜோ, லிப்ஸ்டிக் தானே இது? லிப்ஸ்டிக்கை லிப்ஸ்ல தானே போடுவாங்க. தலையை காட்டேன். இங்க பாரு, மண்டையில யாராவது தலையில தேய்ச்சா முடி வரணும்னு சொன்னாங்களா? அப்பா சொன்னாங்களா? யார் சொன்னா? அப்பாவா? என்ன சொன்னாங்க? ஆ, அப்பா என்ன சொன்னாங்க? மொட்டையில தேய் முடி வளரும் சொன்னாங்களா? சரி கொடுங்க கொடுங்க.
தம்பி பாப்பா ஆறு எல்லாம் என்னென்ன சேட்டை பண்ணாங்கன்னு பார்த்தீங்களா? எல்லாம் தனித்தனியாக இருந்தால் ரொம்ப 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 நல்ல பிள்ளை அப்படின்னு சொல்லலாம். எல்லாம் ஒன்று சேர்ந்துச்சு அப்படின்னா அவ்வளோ சேட்டை, வால் தான் முளைக்கல அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த அளவுக்கு எல்லாம் சேட்டை. எதுவுமே தரையிலே நடக்காது, மேலே தான் நடக்கும். இப்போ முகிலன் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா வந்துட்டு ஆறு தூங்கிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து எழுப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஏன் தூங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்டர்ப் பண்ணி எழுப்புறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இவன் பிடிச்ச ஆட்ட ஆட்ட ஆட்டினா அவன் வந்து தொட்டில் ஆடுது அப்படின்ற நினப்புல நல்லா அசந்து தூங்கிட்டான். நல்ல வேளை ஏந்திரிக்கல அப்படிங்கிற மாதிரி தூங்கினான். முகிலனால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணான், அவன் ஏந்திரிக்கல. ஸோ அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன செஞ்சாலும் ஏந்திரிக்க மாட்டான்டா அப்படின்ட்டு அவன் அடுத்த டியூட்டி கிளம்பிட்டான். நெக்ஸ்ட் வீடியோவில் என்னென்ன பண்ணான்னு பார்க்கலாம். டாடா பாய்.